பாகிஸ்தானுக்கு கிடைக்கும் ஆயுத சப்ளை பிரேக் போடும் India. Pakistan தனது வளர்ச்சி திட்டங்களுக்கு பணம் போதாவிட்டாலும் ராணுவ வலிமையை பெருக்குவதில் மிக அதிக ஆர்வத்துடன் இருந்து வருகிறது. குறிப்பாக சீனா மற்றும் அமெரிக்காவிடம் அது அதிக அளவில் ஆயுதங்களை வாங்கி வருகிறது. இந்நிலையில் Pakistan பயங்கரவாத ஒழிப்பு என்கிற பெயரில் ஐரோப்பிய நாடான நெதர்லாந்திடம் இருந்து அதிநவீன ஆயுதங்கள் மற்றும் அதற்கான தொழில்நுட்ப உதவிகளை பெற்று வருகிறது. இதை பயன்படுத்தி Pakistan தனது ராணுவ வலிமையை பெருக்கி வருவதுடன் இதை கொண்டு இந்தியாவுக்கு சவால் விடும் நிலைமையும் உள்ளது. எனவே பாகிஸ்தானின் ஆயுத தொழில்களை நசுக்குவதற்கான முயற்சிகளை India தற்போது தொடங்கியுள்ளது. பல ஆண்டுகளாக பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை வழங்கி வரும் நாடுகளுடன் இந்திய அரசு இப்போது பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் நெதர்லாந்து பாதுகாப்பு அமைச்சர் ரூபன் பிரெகல்மன்ஸை நேற்று திங்கட்கிழமை புதுடில்லியில் சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை வழங்குவதை நிறுத்துமாறு நெதர்லாந்தை அவர் வெளிப்படையாக வலியுறுத்தியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. Pakistan எவ்வாறு பிராந்தியத்தில் பயங்கரவாத மையமாக மாறியுள்ளது, அது எவ்வாறு இந்தியாவிற்கு தொடர்ந்து பயங்கரவாதிகளை அனுப்பி வருகிறது, மேலும் நெதர்லாந்தின் ஆயுத விநியோகம் எவ்வாறு பாகிஸ்தானின் திறன்களை மேம்படுத்துகிறது என்பது குறித்து ராஜ்நாத் சிங் நெதர்லாந்து ராணுவ அமைச்சரிடம் தெரிவித்தார். பல ஆண்டுகளாக Pakistan பயங்கரவாதத்தை இந்தியாவிற்குள் எப்படி பரப்பி வருகிறது என்பதை India நெதர்லாந்திடம் விரிவாக கூறியுள்ளது. இந்தியாவின் வேண்டுகோளுக்கு நெதர்லாந்து இன்னும் அதிகாரப்பூர்வமாக பதிலளிக்கவில்லை. என்றாலும் பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை வழங்குவதை நிறுத்தினால் அதற்கு ஈடாக நெதர்லாந்துக்கு ஏற்படும் வருவாய் இழப்பை ஈடு செய்ய India தயாராக இருப்பதாக ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளதாக செய்திகள் கூறியுள்ளன. மேலும் இந்தியாவுடனான பாதுகாப்பு உறவுகளை மேம்படுத்த ராஜ்நாத் சிங் நெதர்லாந்திடம் முன்மொழிந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. Pakistan தனது ஆயுத தொழிலை விரைவாக மேம்படுத்த முயற்சிக்கிறது. இது இந்தியாவுக்கு சவாலாக உள்ளது. குறிப்பாக Pakistan ஆயுதங்கள் இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருக்கலாம், மிக முக்கியமாக காஷ்மீரின் பாதுகாப்பிற்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று ராஜ்நாத் சிங் நெதர்லாந்திடம் கூறினார். மேலும் பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை வழங்குவது ஒரு பலவீனமான பிராந்தியத்தில் மோதல் பரவும் அபாயத்தை ஏற்படுத்துகிறது என்றும் தெரிவித்தார். நெதர்லாந்து பாகிஸ்தானுக்கு எந்த வகையான ஆயுத தொழில்நுட்பத்தை விற்கிறது என்பது குறித்து முழுமையான தகவல்கள் இல்லை. ஆனால் இந்தியாவின் நோக்கம் பாகிஸ்தானின் பாதுகாப்புத்துறையை முடக்குவதாகும் என சொல்லப்படுகிறது. நெதர்லாந்துக்கும் பாகிஸ்தானுக்கும் நீண்டகால பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் உள்ளன. Pakistan இப்போது சீனாவிடமிருந்து தனது ஆயுத தேவைகளில் எண்பது சதவீதத்திற்கும் அதிகமாக வாங்கி வருகிறது. இருந்தபோதிலும் நெதர்லாந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் இருந்து Pakistan கடற்படைக்கு நான்கு அல்க்மார்க் வகை கன்னிவெடி வேட்டை ஆயுதங்கள் விற்றது. அதைத் தொடர்ந்து டச்சு நாட்டு கப்பல் காட்டும் நிறுவனமான டாமன் நிறுவனம் பாகிஸ்தானுக்கு ரோந்து படகுகள் மற்றும் கவச வாகனங்களை விற்றுள்ளன. எஸ்ஐபிஆர்ஐ எனப்படும் ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனம் இரண்டாயிரத்து பத்து மற்றும் இரண்டாயிரத்து இருபதுக்கு இடையில் Pakistan நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் மதிப்புள்ள டச்சு ஆயுதங்களை வாங்கியதாக மதிப்பிட்டுள்ளது.
இந்தியாவில் பயங்கரவாதத்தை பரப்புவதில் பாகிஸ்தானுக்கு நீண்ட வரலாறு உண்டு. இது அனைத்தும் எல்லா உலக நாடுகளுக்கும் தெரியும். எனவே India இப்போது பாகிஸ்தானின் பாதுகாப்பு கூட்டாளிகளை தனது பக்கம் இழுக்க தொடங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து வலுவான பாதுகாப்பு உறவுகளை உருவாக்க நெதர்லாந்திற்கு India முன்வந்துள்ளது. சர்வதேச ஆயுத வர்த்தக பத்திரிகையான டெலாய்ட் அறிக்கையின்படி இந்தியாவின் ஆயுத சந்தை உலகின் மிகப்பெரிய ஒன்றாகும். கிட்டத்தட்ட நூற்று இருபது பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஆயுத சந்தையை India கொண்டுள்ளது. இதிலிருந்து நெதர்லாந்து அதிக அளவில் பயனடைய வாய்ப்புகள் இருப்பதாக ராஜ்நாத் நெதர்லாந்திடம் முன்மொழிந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவுடன் பாதுகாப்பு உறவுகளை இணைப்பதன் மூலம் அது இன்னும் நிறைய பெற முடியும் என்றும் கூறப்பட்டுள்ளது. Pakistan கடற்படையுடன் ஒப்பிடும்போது இந்திய கடற்படை மிகவும் பெரியது. இந்தியாவில் நூற்று நாற்பது போர்க்கப்பல்கள் இருந்தாலும் பாகிஸ்தானிடம் இருபது மட்டுமே உள்ளன. சீனா பாகிஸ்தானுக்கு போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை வழங்கியுள்ளது. இது ஏற்கனவே இந்தியாவுக்கு கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் நெதர்லாந்திலிருந்து பெறப்பட்ட ரோந்து படகுகள் பாகிஸ்தானின் கடலோர பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளன. எனவே பாகிஸ்தானுக்கும் நெதர்லாந்துக்கும் இடையிலான பாதுகாப்பு உறவுகளை India துண்டிக்க தயாராகிவிட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.